அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இப்போ நாம் பார்க்க போவது வினைமுற்று தான், வினைமுற்றோட தொடர்ச்சி. இப்போ நாம் ஆண்பால் படர்க்கை வினைமுற்று விகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கணும். இந்த ஆண்பால் படர்க்கை வினைமுற்று விகுதிகள் அப்படிங்கிறது அன், ஆன். அப்போது நம்ம என்ன சொல்கிறோம்? நடந்தனன் அப்படின்னு சொல்லும்போது அன் விகுதியாக வருகிறது. நடந்தான் அப்படின்னு சொல்லும்போது ஆண் விகுதி வருகிறது. இது ஆண்பால் படர்க்கை விகுதி. இது மாதிரி வந்ததுன்னா அதுதான் வினைமுற்று. அடுத்தது பெண்பால் படர்க்கை வினைமுற்று. அள், ஆள் அப்படின்னு சொல்லும்போது வந்தனள் அப்படின்னு சொல்லும்போது அள்ளும், வந்தாள் அப்படின்னு சொல்லும்போது ஆளும் பெண்பால் வினைமுற்று விகுதிகள். பலர்பால் படர்க்கை அது எப்படி வருது அப்படின்னா அர், ஆர், ப, மார். வந்தனர் அப்படின்னு வரும்போது அர் வரும், வந்தார் அப்படின்னு வரும்போது ஆர் வரும், வருப அப்படின்னு வரும்போது ப வரும், தோழிமார் அப்படின்னு சொல்லும்போது மார் வரும். இதுதான் பலர்பால் படர்க்கை வினைமுற்று. அடுத்தது ஒன்றன்பால் படர்க்கை வினைமுற்று. அதுக்கான விகுதிகள் என்னன்னா து, ரு அப்படின்னு சொல்றது. நடந்தது அப்படின்னா ஒன்றன்பால் படர்க்கை வினைமுற்று விகுதி அந்த தூங்கிறது. ஓடிற்று அதுவும் அப்படிதான் ஒன்றன்பால் படர்க்கை வினைமுற்று விகுதி, ஓடிற்று அந்த ரு. அடுத்தது பலவின்பால் படர்க்கை வினைமுற்று. அது என்னென்ன அப்படின்னா நடந்தன அப்படின்னு வரும்போது ஆ வருது, நடவா அப்படின்னு வரும்போது எதிர்மறையாக விதி விகுதி வருது. இது பலவின்பால் படர்க்கை எதிர்மறை, சரிங்களா, அந்த விகுதி. அடுத்தது ஏவல் வினைமுற்று ஆய் ஈ அப்படிங்கிறது. இதில் ஏவல் ஒருமை எப்படி ஏவல் ஒருமையாக வருகிறது அப்படின்னா இங்கே பாருங்க, உண்ணாய் செல்லுதி அப்படின்னு வரும்போது ஏவல் ஒருமை உடன்பாட்டு பொருளை தருது. உண்மின், வரும், வா வருதிர், உன்னீர். இங்கே நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்க, மின், உம், இர், ஈர் அப்படின்னு இந்த இடத்துல இருக்குல்ல, மின், உம், இர், ஈர் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா. இதுவும் என்ன பண்ணுது அப்படின்னா உடன்பாட்டு பன்மை. இது இதெல்லாம் உடன்பாட்டு பொருளை உணர்த்தக்கூடியதாக இருக்கும். அப்படின்னா அப்போ எதிர்மறை பொருளை உணர்த்தக்கூடியதாகவும் இருக்கும்ல. அப்போ எதிர்மறை ஏவல் ஒருமை என்னென்ன அப்படின்னா உண்ணாதே, ஏ வருது பாருங்க, அதே மாதிரி உண்ணாதி சாப்பிடாத அப்படின்னு சொல்லும்போது ஈ வருது. அதே மாதிரி உண்ணல் மறால் மறக்காத அப்படின்னு சொல்லும்போது மறால் அப்படின்னு சொல்லும்போது ஆல் வருது. அதே மாதிரி இன்னொரு இடம் என்ன வருதுன்னா உன்னேல் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ ஏவல் பன்மையில் என்ன வரும் அப்படின்னா இது எல்லாமும் வரும், கூடவே மின் என்ற ஒன்றும் சேர்ந்து வரும். அப்போ பாருங்க, உண்ணாய் செல்லுதி உண்மின் வாரும் வருதீர் உண்ணீர் அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்திருக்குது. அது எதுக்கு உரியது அப்படின்னா உடன்பாடு அதுக்கு உரியது, எதிர்மறைக்கு உரியது. இப்போ நாம் படித்த இந்த விகுதிகள் எல்லாமே எதிர்மறை வினைமுற்று விகுதிகள். இந்த விகுதிகள் நம்ம சொல்லில் அமைந்திருந்தாலே அது என்ன என்பதை இலக்கண குறிப்பின் மூலம் நாம் எழுதிவிட முடியும். அதெல்லாம் நாம் பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்தது வியங்கோள் வினைமுற்று விகுதி என்ன அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இதோட சேர்த்து சொல்லிடுறேன். வியங்கோள் வினைமுற்று விகுதி, வியங்கோள் வினைமுற்று. இந்த வியங்கோள் வினைமுற்று விகுதி என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, க வருக, அ அப்படின்னு வரும்போது எழுந்தருள, இ அப்படின்னு வரும்போது வாழி, அந்த இடம் சொல்கிறோம். அடுத்தது இயர், வாழியர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது ஆல், ஆள் சொல்லும்போது என்ன சொல்கிறோம்? ஒரால் அப்படின்னு வரும்போது. அடுத்தது ஒருவுக அப்படின்னு நம்ம எழுதும்போது என்ன எழுதுறோம்? அல். அதை எப்படி எழுதணும்? ஒருவுக, ஒரு கூட்டல் அல் கூட்டல் க, ஒருவுக, அது மாதிரி நம்ம சொல்லுவோம். அடுத்தது உம் அப்படின்னு வரும்போது மாசிலநாதல், ஆதல் அப்படின்னு அர்த்தம். மாசிலநாதல், அந்த இடத்துல அல் விகுதி வருது. மை விகுதி எழுதிட்டேன்னா my um um my. இப்போ பாருங்க, க அ இ இயர் ஆல் தல் அல் உம் மை தல் இதெல்லாம் நமக்கு வியங்கோள் வினைமுற்று விகுதிகளாக வரும். எடுத்துக்காட்டு கொடுக்குறேன் பாருங்க. உண்க க வருது, எழுந்தருள ஆ வருது, வாழி ஈ வருது, வாழியர் இயர் வருது, ஒரால் ஆல் வருது. அடுத்தது மாசிலநாதல் தல் வருது, அஞ்சாமை மை வருது, எனல் அல் வருது, வேண்டும் அம் வருது. தல் அம் என்ற அனைத்துமே வியங்கோள் வினைமுற்று விகுதிகள். இதை வச்சுக்கிட்டு தான் நாம் இலக்கண குறிப்பு கண்டுபிடிக்கணும். புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எந்த பகுதி புரியலைன்னு சொல்லுங்கள், எந்த பகுதி நடத்தணும்னு சொல்லுங்கள். அந்த பகுதிகளை நான் உங்களுக்கு நடத்துகிறேன். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நன்றி.